அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு sat பகுதி அறிவியல் எட்டாம் வகுப்பில் இரண்டாவது பாடம் விசையும் அழுத்தமும். இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் ஒரு ஐம்பத்தி ஏழு மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, ஒரு பொருளின் ஓய்வு நிலையை அல்லது இயக்க நிலையை அல்லது பொருளின் வடிவத்தை மாற்றக்கூடிய புறக்காரணி விசை. ஒரு பொருளின் ஓய்வு நிலையை அல்லது சீரான வேகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு பொருளின் இயக்க நிலையை அல்லது இயங்கும் பொருளின் திசையை அல்லது பொருளின் வடிவத்தை மாற்றக்கூடிய புறக்காரணியே விசை என வரையறுக்கப்படுகிறது. எண் மதிப்பும் திசையும் கொண்டுள்ளதால் விசை ஒரு வெக்டர் அளவு ஆகும். இது நியூட்டன் கேபிட்டல் லெட்டர் என் என்ற அலகால் அளக்கப்படுகிறது. கேள்வி எண் இரண்டு, கூற்றும் காரணமும். கூற்று, விசை ஒரு வெக்டர் அளவாகும். கூற்று சரி. காரணம், விசை எண் மதிப்பும் திசையும் கொண்டது. ஆகவே கூற்றும் காரணமும் சரி. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் மூன்று, பின் வருவனவற்றுள் விசையின் விளைவு எது? நாலு ஆப்ஷனையும் செக் பண்ணி பார்த்துடலாம். இயக்கத்தில் உள்ள பொருளை ஓய்வு நிலைக்கு கொண்டு வருதல் சரிதான். ஓய்வு நிலையில் உள்ள பொருளை இயக்கத்திற்கு கொண்டு வருதல், அதுவும் விசையின் விளைவு தான். பொருளின் வடிவத்தை மாற்றுதல், இது மூன்றுமே விசையின் விளைவுகளில் தான் வரும். ஆகவே அனைத்தும் ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் நாலு, எந்த ஒரு பொருளின் புறப்பரப்பிற்கும் செங்குத்தாக செயல்படும் விசை உந்து விசை. எந்த ஒரு பொருளின் புறப்பரப்பிற்கும் செங்குத்தாக செயல்படும் விசை உந்து விசை எனப்படும். இது நியூட்டன் என்ற அலகினால் அளவிடப்படுகிறது. இப்போ உந்து விசையின் அலகு நியூட்டன். கேள்வி எண் ஐந்து, விசையின் விளைவை அளக்க உதவும் இயற்பியல் அளவு அழுத்தம். அழுத்தம் என்ற இயற்பியல் அளவை பயன்படுத்தி விசை ஏற்படுத்தும் விளைவை அளக்கலாம். அழுத்தத்துக்கான ஃபார்முலா பாருங்கள். அழுத்தம் சமம் உந்து விசை அல்லது விசை டிவைடட் பை பரப்பு. அதாவது P equal to F by A. Bina pressure, எஃப்னா force, ஏன்னா ஏரியா. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல், அதாவது பிரெஞ்சு அறிவியல் அறிஞர் பிளைஸ் பாஸ்கல் நினைவாக. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல். ஒரு பாஸ்கல் ஈக்குவல் டு ஒன்று நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர், இல்லைனா newton metre power minus two.
கேள்வி எண் ஆறு, அழுத்தம் ஈக்குவல் டு ஃபார்முலா தான். அழுத்தம் சமம் விசை பை பரப்பு, ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் ஏழு, பின்வருவனவற்றுள் தவறானது எது? இப்போ நமக்கு அழுத்தம் வேணும்னா விசை பை பரப்பு, முதல் ஆப்ஷன் கரெக்டு. இப்போ நமக்கு விசை வேணும்னா அழுத்தம் பெருக்கல் பரப்பு, அதுவும் கரெக்டு தான். இப்போ நமக்கு பரப்பு வேணும்னா விசை பை அழுத்தம், அதுவும் சரிதான். பரப்பு ஈக்குவல் டு விசை இன்ட்டு அழுத்தம்னு சொல்லியிருக்காங்க, அதுதான் தவறு. தவறானது ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் எட்டு, அழுத்தத்தின் அலகு பாஸ்கல். ஒரு பாஸ்கல் சமம் நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர்டு, அப்படி இல்லைன்னா newton into metre power minus two. முதல் மூன்று ஆப்ஷனுமே கரெக்டு தான். ஸோ அனைத்தும் ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஒன்பது, ஒரு பொருளின் மீது அழுத்தத்தை அதிகரிக்க என்ன செய்யணும்னு கேட்டிருக்காங்க. முதல் ஆப்ஷன் விசையை குறைக்க வேண்டும், இது தவறு. இரண்டாவது ஆப்ஷனில் விசை செயல்படும் பரப்பளவை அதிகரிக்க வேண்டும். பரப்பளவு அதிகரிச்சதுன்னா அழுத்தம் குறையும். மூணாவது ஆப்ஷனில் விசையை அதிகரித்து பரப்பை குறைக்க வேண்டும், இதுதான் சரியானதாக இருக்கும். நாலாவது ஆப்ஷனில் பரப்பை அதிகரித்து விசையை குறைக்க வேண்டும், அது தவறு தான். இப்போ சரியானது ஆப்ஷன் மூன்று. அதிக அளவு பரப்பின் மீது விசையை செலுத்தும் போது அழுத்தம் குறையும். அந்த கான்செப்ட் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேள்வி எண் பத்து, பின்வருவனவற்றுள் எக்கூற்று சரியானது? முதல் கூற்று, விசையின் விளைவால் ஏற்படும் அழுத்தத்தை குறைக்கவே புத்தக பைகளின் பட்டைகள் அகலமாக வடிவமைக்கப்படுகிறது. இது சரியானது. இரண்டாவது கூற்று, விசையின் விளைவால் ஏற்படும் அழுத்தத்தை அதிகரிக்கவே புத்தக பைகளின் பட்டைகள் அதிகமாக வடிவமைக்கப்படுகிறது. அழுத்தத்தை குறைக்கணுன்றதுக்காக தான். ஸோ இந்த கூற்று தவறு. மூன்றாவது கூற்று, பட்டைகள் அகலமாக வடிவமைக்கப்படுவதால் புத்தகப்பையின் அழுத்தத்தில் மாற்றம் இருக்காது. இது தவறு. பட்டைகள் அகலமாக இருக்கிறதுனால பரப்பளவு இன்க்ரீஸ் ஆகுது, அதனால் அழுத்தம் குறையுது. ஸோ மூன்றாவது கூற்றும் தவறு. நான்காவது கூற்று, பட்டைகள் அகலமாக வடிவமைக்கப்படுவதால் புத்தகப்பையினை தூக்கி செல்ல எளிதாக இருக்கும். இந்த கூற்று சரி. முதல் கூற்றும் நான்காவது கூற்றும் மட்டும் சரி, ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் பதினொன்று, அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு பாஸ்கல் அப்படின்னு படித்தோம். Pascal equal to newton by metre square. கேள்வி எண் பன்னெண்டு, எக்ஸ் கமா ஒய் ஆகிய இரு பொருள்கள் ஒரே அளவிலும் ஒரே மாதிரியான பொருளாலும் ஆனது. படத்தில் காட்டியபடி ஒரு கிலோகிராம் நிறை கொண்ட ஊசியானது எக்ஸ் மீதும் ஒரு கிலோகிராம் நிறை கொண்ட திருகு ஆனது ஒய்யின் மீதும் வைக்கப்பட்டால் எப்பொருளின் மீது அழுத்தமானது அதிகமாக உணரப்படும்?
கண்டிப்பாக எக்ஸின் மீது தான். ஏன்னா அழுத்தம் ஃபுல்லாகவே ஒரு பாயிண்டில் இறங்குது இல்லையா, ஊசி மாதிரி இருக்குது. இப்போ அதில் பரப்பளவு கம்மியாக இருக்கிறதுனால அழுத்தம் அதிகமாக உணரப்படும். ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டு. எக்ஸின் மீது அதிக அழுத்தம் உணரப்படும். ஒய் அப்படிங்கிற படத்தில் திருகின் முனை வந்து பட்டையாக இருக்குது, அதாவது பரப்பளவு அதிகமாக இருக்குது, அதனால் அழுத்தம் குறைவாகத்தான் உணரப்படும். கேள்வி எண் பதிமூணு, கூற்று ஒட்டகம் மணலில் எளிதாக நடக்கும். கரெக்டு தான். காரணம், ஒட்டகத்தின் அகன்ற பாதங்கள் மணலின் குறைந்த பரப்புடன் தொடர்பு கொள்கின்றன. இதனால் அழுத்தம் குறைந்து மணலில் ஒட்டகம் எளிதாக நடக்கின்றது. இந்த காரணம் தவறு. கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் ரெண்டு. ஒரு பொருளின் மீது அழுத்தத்தை அதிகரிக்க அதன் மீது செயல்படும் உந்து விசையை அதிகரிக்க வேண்டும் அல்லது உந்து விசை செயல்படும் பரப்பை குறைக்க வேண்டும். எடுத்துக்காட்டுகள் பாருங்கள். அழுத்தத்தை குறைக்கவும் சாலையுடனான தொடுபரப்பை அதிகரிக்கவும் கனரக சரக்கு வாகனங்கள் அதிக எண்ணிக்கையிலான சக்கரங்களை கொண்டுள்ளது. இதெல்லாம் கூற்றும் காரணமும் அதில் கேட்க அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது எடுத்துக்காட்டு பாருங்கள். தோளின் மீது செலுத்தும் அழுத்தத்தை குறைக்கவும் தொடுபரப்பை அதிகரிக்கவும் முதுகில் சுமந்து செல்லும் பைகளில் அகலமான பட்டைகள் பொருத்தப்பட்டுள்ளன. மணலில் நடப்பது நமக்கு கடினமானது, ஆனால் ஒட்டகங்களுக்கு அது மிகவும் எளிதானது. ஏனெனில் ஒட்டகத்தின் அகன்ற பாதங்கள் மணலின் அதிகப்படியான பரப்புடன் தொடர்பு கொள்கின்றன. இதனால் அழுத்தம் குறைந்து மணலில் ஒட்டகம் எளிதாக நடக்கிறது. ஒட்டகத்தின் கால் பாதத்தின் பரப்பை விட நம்மளுடைய கால் பாதத்தின் பரப்பு குறைவாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து அழுத்தம் அதிகமாக ஃபீல் பண்ணுறோம், ஒட்டகம் ஈஸியாக நடந்து போயிடும். கேள்வி எண் பதினான்கு, கூற்றும் காரணமும். கூற்று, கூர்மையான கத்தி காய்கறிகளை வெட்ட பயன்படுகிறது. கூற்று சரி. காரணம், கூர்மையான முனைகள் அதிக அழுத்தத்தை தருகின்றன. பரப்பு கம்மியாகுது இல்லையா, அதனால் அழுத்தம் அதிகரிக்க தான் செய்யும். அப்போ கூற்றும் காரணமும் சரி. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் பதினைந்து, நாலாயிரம் நியூட்டன் எடை கொண்ட யானையின் பாதத்தின் பரப்பு ஜீரோ புள்ளி ஒன்று மீட்டர் ஸ்கொயர் எனில் யானை தனது ஒற்றை காலினால் செலுத்தும் அழுத்தம். யானைக்கு நாலு கால் இருக்கும், ஒரு கால் வழியாக செலுத்தப்படும் அழுத்தம்னு கேட்டிருக்காங்க. அந்த கணக்கு புத்தகத்தில் இருக்குது, நேரடியாக அப்படியே கணக்கு கொடுத்துருக்காங்க. யானையின் சராசரி எடை நாலாயிரம் நியூட்டன். ஒரு காலின் எடை அப்படிங்கும்போது நாம் வந்து அதை நாலால் டிவைட் பண்ணிடணும், ஆயிரம் நியூட்டன். ஒரு கால் பாதத்தின் பரப்பு ஜீரோ புள்ளி ஒன்று மீட்டர் ஸ்கொயர். இப்போ அழுத்தத்துக்கான ஃபார்முலா என்னது? விசை பை பரப்பு. இப்போ விசை ஆயிரம், பரப்பு ஜீரோ புள்ளி ஒன்று. இப்போ நம்ம டிவைட் பண்ணும்போது நமக்கு பத்தின் அடுக்கு நாலு, அதாவது பத்தாயிரம்னு கிடைக்கும். அழுத்தத்தின் அலகு நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் இல்லையா, இப்போ பத்தாயிரம் நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர்.
கேள்வி எண் பதினாறு, புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசை அல்லது எடை அழுத்தம். வளிமண்டல அழுத்தம். புவியின் ஓரலகு புறப்பரப்பின் மீது கீழ்நோக்கி செயல்படும் வளிமண்டல விசை அல்லது எடை வளிமண்டல அழுத்தம் எனப்படும். இது பாதரசமானி என்ற கருவியால் அளக்கப்படுகிறது. டாரிசெல்லி என்ற அறிவியல் அறிஞர் இதனை கண்டறிந்தார். இது ஒரு முறை nmms தேர்வில் பொறுத்துக அப்படிங்கிற பகுதியில் கேட்டிருந்தாங்க. இந்த பக்கம் வளிமண்டல அழுத்தமும் இந்த பக்கம் டாரிசெல்லியும் கொடுத்துருந்தாங்க. நம்ம சரியாக மேட்ச் பண்ணுற மாதிரி இருந்தது. அடுத்த பரவல பாதரசமானியை பற்றி கொடுத்துருப்பாங்க. கடல் மட்டத்தில் பாதரச தம்பத்தின் உயரம் எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் அல்லது எழுநூற்றி அறுபது மில்லிமீட்டர் என இருக்கும். திரவ தம்பத்தில் உள்ள பாதரசத்தின் மீது காற்று செலுத்தப்படும் அழுத்தத்தின் எண் மதிப்பு ஒரு வளிமண்டல அழுத்தம் என கருதப்படுகிறது. ஒரு வளிமண்டல அழுத்தம் ஒன் ஏடிஎம் என்பது பாதரசமானியில் உள்ள எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் உயரமுடைய பாதரசத்தால் செலுத்தப்படும் அழுத்தம் என்று வரையறுக்கப்படுகிறது. இதன் மதிப்பு ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு ஐந்து newton by metre square. S I அலகு முறையில் ஒரு ஏடிஎம் ஈக்குவல் டு, அதாவது ஒரு வளிமண்டல அழுத்தம் சமம் ஒரு லட்சம் பாஸ்கல் தோராயமாக. வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் அல்லது பாஸ்கல். இப்போ அழுத்தத்துக்கும் வளிமண்டல அழுத்தத்துக்கும் எஸ்ஐ அலகு சேம் ஒன்று தான். கேள்வி எண் பதினேழு, வளிமண்டல அழுத்தத்தை அளவிடும் கருவியை கண்டறிந்தவர் டாரிசெல்லி. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி பாதரசமானி. அந்த பாதரசமானியை கண்டறிந்தவர் டாரிசெல்லி. கேள்வி எண் பதினெட்டு, பின்வருவனவற்றுள் எக்கூற்று சரியானது? புவிப்பரப்பிலிருந்து, அதாவது உயரம் அதிகரிக்க விலகி செல்ல செல்ல அழுத்தம் குறைகிறது. இப்போ இந்த கூற்று தான் சரி, ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் பத்தொன்பது, பொறுத்துக. ஒரு ஏடிஎம், அதாவது ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது ஒன்று புள்ளி ஜீரோ ஒன்று பெருக்கல் பத்தின் அடுக்கு ஐந்து நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர். அடுத்தது பாகியல் விசை. பாகியல் விசை சிஜிஎஸ் அலகு முறையில் பாய்ஸ் என்ற அலகால் குறிப்பாங்க. So boys. நீர் சிலந்தி பரப்பு இழுவிசை கூட நம்ம மேட்ச் பண்ணலாம். பாஸ்கல் வளிமண்டல அழுத்தத்தின் அலகு. கேள்வி எண் இருபது, கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தம் டேஸ் பாதரச மட்ட உயரம் எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர், அது எழுநூற்றி அறுபது மில்லிமீட்டருக்கு சமம். அதை நம்ம மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணும்போது ஜீரோ புள்ளி ஏழு ஆறு மீட்டர். இப்போ மூன்றுமே கரெக்டு தான். ஸோ அனைத்தும்.
கேள்வி எண் இருபத்தி ஒன்று, கூற்று: உயரமான மலைப்பகுதிகளில் சமையல் செய்வது கடினம். கரெக்டு தான். காரணம், உயரமான இடங்களில் வளிமண்டல அழுத்தம் குறைவாக இருப்பதால் பொருளின் கொதிநிலை அதிகமாக இருக்கும். கூற்று சரி, காரணம் தவறு. வளிமண்டல அழுத்தம் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது கரெக்டு, ஆனால் பொருளின் கொதிநிலை குறைவாக இருக்கும். ஸோ கூற்று சரி, காரணம் தவறு. ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் இருபத்தி ரெண்டு, மிதப்பு விசை என்பது திரவம் அல்லது வாயுக்களால் செலுத்தப்படும் மேல் நோக்கிய விசை. ஆப்ஷன் மூணு. திரவங்களில் விசை மற்றும் அழுத்தம். மிதக்கும் பொருள் அல்லது பகுதியளவு நீரில் மூழ்கியிருக்கும் பொருளின் மீது நீரானது ஒரு மேல்நோக்கு விசையை செலுத்துவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இந்த மேல்நோக்கிய விசையே மிதப்பு விசை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் தண்ணியில் குதிக்கிறீங்க, உள்ளே போயிட்டு மறுபடியும் மேலே வந்துடுவீங்க. ஸோ அதுதான் மிதப்பு விசை. இந்நிகழ்வு மிதத்தல் எனப்படுகிறது. இந்த விசையை திரவங்கள் மட்டுமே செலுத்துவதில்லை, வாயுக்களும் செலுத்துகின்றன. கேள்வி எண் இருபத்தி மூன்று, ஒரு பொருள் மிதக்க வேண்டுமெனில் பொருளின் எடையை விட மிதப்பு விசை அதிகமாக இருக்கணும். ஆப்ஷன் ஒன்று. ஒரு பொருள் மிதப்பதை அல்லது மூழ்குவதை இந்த மேல்நோக்கு விசையே தீர்மானிக்கிறது. ஒரு பொருளின் எடை மேல்நோக்கு விசையை விட குறைவாக இருந்தால் அப்பொருளானது மிதக்கும், இல்லையெனில் மூழ்கிவிடும். அடுத்தது திரவங்களால் செலுத்தப்படும் அழுத்தம். திரவமானது கொள்கலனின் அடிப்பாகத்தில் மட்டுமல்ல, அதன் சுவர்களின் மீதும் அழுத்தத்தை செலுத்துகிறது. திரவங்களால் செலுத்தப்படும் அழுத்தம் உற்றுநோக்கும் புள்ளியின் ஆழத்தை சார்ந்து உள்ளது. கேள்வி எண் இருபத்தி நான்கு, திரவங்களால் செலுத்தப்படும் அழுத்தம் குறித்த தவறான கருத்து எது? ஃபர்ஸ்ட் ஆப்ஷனில் ஆழம் அதிகரிக்க அழுத்தம் அதிகரிக்கும், இதுதான் ஆர்கிமிடிஸ் தத்துவம், ரொம்ப கரெக்டு. சம ஆழத்தில் அனைத்து திசைகளிலும் சம அளவு அழுத்தத்தை செலுத்தும், இதுவும் கரெக்டு. மூணாவது ஆப்ஷனில் ஆழம் அதிகரிக்க அழுத்தம் குறையும்னு சொல்லியிருக்காங்க, இதுதான் தவறான கருத்து. நாலாவது ஆப்ஷனில் திரவமானது கொள்கலனின் அடிப்பாகத்தில் மட்டுமல்லாது அதன் சுவர்களின் மீதும் அழுத்தத்தை செலுத்துகிறது, இதுவும் சரிதான். ஆகவே தவறான கருத்துன்னா ஆப்ஷன் மூணு மட்டும்தான். கேள்வி எண் இருபத்தி ஐந்து, மூடிய அமைப்பில் ஓய்வு நிலையில் உள்ள திரவத்தின் எந்த ஒரு புள்ளியிலும் அளிக்கப்படும் அழுத்தமானது அத்திரவத்தின் அனைத்து புள்ளிகளுக்கும் சமமாக பகிர்ந்தளிக்கப்படும் என்பது டேஸ் ஆகும். இது பாஸ்கல் விதி, ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் இருபத்தி ஆறு, பாஸ்கல் விதியின்படி செயல்படாத கருவி எது? சரியான விடை நீரியல் கடிகாரம்.
இது ரொம்ப முக்கியமான வினா. இந்த பாஸ்கல் விதியின் பயன்பாடுகள் கண்டிப்பாக மெமரி பண்ணிக்கணும். வாகனங்களுக்கு பழுது பார்க்கும் பணிமனைகளில் வாகனங்களை உயர்த்த பாஸ்கல் விதியின் அடிப்படையில் இயங்கும் நீரியல் உயர்த்திகள் பயன்படுகின்றன. இப்போ நீரியல் உயர்த்தியில் பாஸ்கல் விதி தான் பயன்படுது. இரண்டாவது, வாகனங்களில் உள்ள வேகத்தடை ஸ்பீட் பிரேக் அமைப்பு பாஸ்கல் விதியின் அடிப்படையில் செயல்படுகிறது. மூன்றாவது, பஞ்சு அல்லது ஆடைகள் மிக குறைவான இடத்தை அடைத்து கொள்ளும் வகையில் அவற்றை அழுத்தப்பட்ட பொதிகளாக மாற்றுவதற்கு நீரியல் அழுத்தி பயன்படுகிறது. கேள்வி எண் இருபத்தி ஏழு, திரவத்தின் புறப்பரப்பில் ஓரலகு நீளத்திற்கு செங்குத்தாக செயல்படும் விசை பரப்பு இழுவிசை. கேள்வி எண் இருபத்தி எட்டு, பரப்பு இழுவிசையின் அலகு newton by metre. Newton by metre அப்படி இல்லைன்னா நியூட்டன் மீட்டர் பவர் மைனஸ் ஒன்று, ரெண்டில் எப்படி வேணாலும் சொல்லலாம். பரப்பு இழுவிசை என்பது திரவங்களின் ஒரு பண்பு ஆகும். இதனுடைய அலகு நியூட்டன் பை மீட்டர், அப்படி இல்லைன்னா நியூட்டன் மீட்டர் பவர் மைனஸ் ஒன்று. பரப்பு இழுவிசையின் பயன்பாடுகளும் கண்டிப்பாக படித்து வச்சுக்கணும் மாணவர்கள். பரப்பு இழுவிசை காரணமாக நீர் சிலந்தியானது நீர் பரப்பின் மீது எளிதாக நகர்ந்து செல்கிறது. இதுதான் அந்த பொருத்துகளை கொடுத்துருந்தாங்க. கடுமையான புயல் காற்றின் போது நீரின் பரப்பு இழுவிசை காரணமாக கப்பல்கள் சேதமடைகின்றன. தூள் அல்லது எண்ணெயை நீரில் பரப்புவதன் மூலம் அதன் தாக்கத்தை மாலுமிகள் குறைக்கின்றனர். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் பரப்பு இழுவிசையை பெற்றிருப்பது எது? திரவங்கள் மட்டும். கேள்வி எண் முப்பது, கீழ்கண்டவற்றுள் பரப்பு இழுவிசையின் செயல்பாடு எது? நீர் சிலந்தி போன்ற சில பூச்சி இனங்கள் எளிதாக நீரில் நடக்கின்றன. அது காரணம் பரப்பு இழுவிசை தான். சரி. நீரில் ஊசி மிதத்தல், அதுவும் சரிதான். மழைத்துளி கோள வடிவம் பெற்றுள்ளது, அதுவும் கரெக்டு தான். ஆகவே அனைத்தும் ஆப்ஷன் நாலு. பரப்பு இழுவிசை இந்த செயல்பாட்டில் ஒரு ஊசி எப்படி தண்ணியில் மிதக்குது அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. நீரின் மேற்பரப்பில் உள்ள மூலக்கூறுகள் இந்த பரப்பு இழுவிசையின் காரணமாக மீச்சுத்தன்மையுடைய சவ்வு போன்று செயல்படுவதால் காகித பிடிப்பு ஊசி மூழ்காமல் மிதக்கிறது. மழைத்துளிகள் இயற்கையாகவே கோள வடிவத்தை பெற்றிருப்பது ஏன் என்று சிந்தித்திருக்கிறீர்களா? மரங்கள் மற்றும் தாவரங்களின் புவியீர்ப்பு விசைக்கு எதிராக வேரிலிருந்து நீர் எவ்வாறு மேலே செல்கிறது? இவை யாவும் பரப்பு இழுவிசை காரணமாகவே நடைபெறுகிறது.
கேள்வி எண் முப்பத்தி ஒன்று, திரவ அடுக்குகளுக்கிடையே உள்ள உராய்வு விசை சார்பு இயக்கத்தை தடை செய்யும் பண்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாகுநிலை. கேள்வி எண் முப்பத்தி ரெண்டு, பாகியல் விசையின் அலகு பாய்ஸ், அதுவும் கரெக்டு தான். கிலோகிராம் பை மீட்டர் செகண்ட், அதுவும் கரெக்டு தான். Newton second by metre square, அதுவும் கரெக்டு தான். ஸோ அனைத்தும் ஆப்ஷன் நாலு. சிஜிஎஸ் முறையில் பாய்ஸ், எஸ்ஐ அலகு முறையில் கிலோகிராம் பை மீட்டர் இன்ட்டு செகண்டுன்னு வரும். பாகியல் விசை சிஜிஎஸ் அலகு முறையில் பாய்ஸ் என்ற அலகாலும் எஸ்ஐ அலகு முறையில் kilogram by metre into second அல்லது newton second by metre square என்ற அலகாலும் அளக்கப்படுகிறது. கேள்வி எண் முப்பத்தி மூணு, எஸ்ஐ அலகு முறையில் பாகியல் விசையின் அலகு. ஆப்ஷன் ரெண்டும் மூணும் கரெக்டு தான். ஸோ நாலு. கேள்வி எண் முப்பத்தி நாலு, சிஜிஎஸ் முறையில் பாகியல் விசையின் அலகு பாய்ஸ். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து, இரு பொருள்கள் ஒன்றை சார்ந்து மற்றொன்று இயங்கும் போது உருவாகும் விசை உராய்வு விசை. கேள்வி எண் முப்பத்தி ஆறு, உராய்வு விசை இயங்கும் பொருளின் டேஸ் திசையில் செயல்படும், எதிர் திசையில் செயல்படும். ஆப்ஷன் ரெண்டு ரொம்ப முக்கியமான வினா. கேள்வி எண் முப்பத்தி ஏழு, கீழ்காண்பவற்றில் எது உராய்வின் ஓர் வகை அல்ல? உருளும் உராய்வு, நழுவும் உராய்வு, தொடு உராய்வு, நிலை உராய்வு. தொடு உராய்வு மட்டும்தான் உராய்வின் ஓர் வகை அல்ல. ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் முப்பத்தி எட்டு, உராய்வை பாதிக்கும் காரணி எது? தொடுபரப்பின் அளவு, தொடுபரப்பின் தன்மை, பொருளின் எடை. இந்த மூணுமே உராய்வை பாதிக்கும் காரணிகள் தான். ஸோ அனைத்தும் என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் முப்பத்தி ஒன்பது, உராய்வின் அடிப்படையில் தனித்த ஒன்றை தேர்வு செய்க. தேய்மானம், ஆற்றல் இழப்பு, பழுதடைதல், வெப்ப இழப்பு. உராய்வு நடக்கும்போது தேய்மானமும் ஆற்றல் இழப்பும் பழுதடைதலும் நடைபெறும். வெப்ப இழப்பு மட்டும் நடைபெறாது. ஏன்னா வெப்பம் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர வெப்ப இழப்பு நடக்காது. ஸோ தனித்த ஒன்று வெப்ப இழப்பு, ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் நாற்பது, கீழ்காண்பவற்றுள் எதை அதிகரிக்க உராய்வு அதிகரிக்கும்? தொடுபரப்பு, உயவு பொருள்களை பயன்படுத்துதல், பந்து தாங்கிகளை பயன்படுத்துதல், அனைத்தும். தொடுபரப்பு அதிகரிக்க உராய்வு அதிகரிக்கும். ஸோ ஆப்ஷன் ஒன்று. உயவு பொருள்களை பயன்படுத்தினோம்னா உராய்வு குறையும். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்று, உராய்வின் அடிப்படையில் தனித்த ஒன்றை தேர்வு செய்க. எழுதுதல், நடத்தல், வாகனத்தகை வாகனத்தடை, பொருள்களின் தேய்மானம். பொருள்களின் தேய்மானம் தான் தனித்த ஒன்று. கேள்வி எண் நாற்பத்தி ரெண்டு, கீழ்காண்பவற்றுள் சரியான இணை எது? ஓய்வு நிலையில் உள்ள பொருள்கள் நழுவு உராய்வு. இது தவறு. ஓய்வு நிலையில் இருக்கும் பொருள்களில் காணப்படும் உராய்வு நிலை உராய்வு.
அடுத்தது இயக்கத்தில் உள்ள பொருள்கள் நிலை உராய்வுன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. பொருள்கள் இயக்கத்தில் இருக்கும்போது ஏற்படும் உராய்வு இயக்க உராய்வு எனப்படும். பந்து தாங்கிகள் உருளும் உராய்வுன்னு சொல்லியிருக்காங்க, அது சரி. சொரசொரப்பான பரப்பு குறைந்த உராய்வுன்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. ஆகவே சரியான இணை பந்து தாங்கிகள் உருளும் உராய்வு. கேள்வி எண் நாற்பத்தி மூணு, கீழ்காண்பவற்றில் சரியானது எது? உருளும் உராய்வை விட நழுவு உராய்வு தான் அதிகமாக இருக்கும், ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி எண் நாற்பத்தி நாலு, கூற்று வாகனங்கள் தள்ளுவண்டிகளின் கீழ்ப்பாகத்தில் சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. கூற்று சரி. காரணம் உருளும் உராய்வானது நழுவும் உராய்வை விட அதிகமாக இருக்கும். தவறு. நழுவும் உராய்வை விட குறைவாக இருக்கும். இப்போ கூற்று சரி, காரணம் தவறு, ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி நாற்பத்தி ஐந்து, திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? திரவத்தின் அடர்த்தி, திரவத்தம்ப உயரம். இப்போ ரெண்டுமே காரணம் தான், ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் நாற்பத்தி ஆறு, ஒப்புமை தருக. நூலில் போட்ட முடிச்சு என்பதை நிலை உராய்வுடன் தொடர்புபடுத்தினால் பந்து தாங்கிகள் எதனோடு தொடர்புபடுத்தலாம்? உருளும் உராய்வு, ஆப்ஷன் ரெண்டு. கேள்வி நாற்பத்தி ஏழு, ஒப்புமை தருக. கீழ் நோக்கிய விசை என்பதை எடையுடன் தொடர்புபடுத்தினால் திரவங்களினால் தரப்படும் மேல் நோக்கிய விசை என்பதை எதனுடன் தொடர்புபடுத்த முடியும்? மிதப்பு விசை. கேள்வி நாற்பத்தி எட்டு, பொறுத்துக. நிலை உராய்வு ஓய்வில் உள்ள பொருள்கள். இயக்க உராய்வு ஈஸியாக சொல்லிடலாம், இயக்கத்தில் உள்ள பொருள்கள். உருளும் உராய்வு குறைந்த உராய்வு. திரவ அடுக்குகளுக்கிடையேயான உராய்வு பாகுநிலை. அடுத்தது நழுவு உராய்வு, நழுவும் பொருள்கள். கேள்வி எண் நாற்பத்தி ஒன்பது, பாரமானி. வளிமண்டல அழுத்தம், தொடுபரப்பை அதிகரித்தல், உராய்வை அதிகரிக்கும். தொடுபரப்பை குறைத்தல் உராய்வை குறைக்கும். உயவு பொருள்கள் உராய்வை மிகையளவு நீக்கும். ஒழுங்கற்ற பரப்பு உராய்வுக்கான காரணம். கேள்வி எண் ஐம்பது, அழுத்தத்தின் அலகான நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் என்பது டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஒரு பாஸ்கல் சமம் நியூட்டன் பை மீட்டர் ஸ்கொயர் இல்லையா? ஸோ பாஸ்கல். கேள்வி எண் ஐம்பத்தி ஒன்று, விசையானது. இப்போ விசை எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓய்வு நிலையில் உள்ள ஒரு பொருளை இயங்கச் செய்யலாம், கரெக்டு. இயக்கத்தில் உள்ள ஒரு பொருளின் வேகத்தை மாற்றலாம், அதுவும் சரி. பொருளின் வடிவத்தை மாற்றலாம், அதுவும் சரி. பொருளின் நிறையை மாற்றலாம், அது மட்டும் விசையால் செய்ய முடியாது. இப்போ ஒன்று ரெண்டு மூணு அப்படிங்கிறது ஆப்ஷன் ரெண்டில் இருக்குது.
கேள்வி எண் ஐம்பத்தி ரெண்டு, ஒரு மை உறிஞ்சும் குழாயின் முனையை மையினுள் வைத்து அழுத்தும் போது அதனுள் உள்ள காற்றானது குமிழாக வெளியேறுகிறது. அதன் அழுத்தத்தை நிறுத்தும் பொழுது மையானது உறிஞ்சு குழாயினுள் ஏறுகிறது. உறிஞ்சு குழாயினுள் மையானது ஏறுவதற்கு காரணம் வளிமண்டல அழுத்தம். ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஐம்பத்தி மூணு, நீரியல் அழுத்தி எதன் அடிப்படையில் இயங்குகிறது? ஈஸியாக சொல்லிடலாம், பாஸ்கல் விதி. ஆப்ஷன் நாலு. கேள்வி எண் ஐம்பத்தி நாலு, புவியிலிருந்து ஒருவர் மேலே செல்ல செல்ல வளிமண்டல அழுத்தத்தின் அளவு குறைகிறது. பாருங்க, இந்த பாராவில் கொடுத்துருக்காங்க, புவிப்பரப்பின் மேலிருந்து உயரம் அதிகரிக்கும் போது வளிமண்டல அழுத்தம் குறைகிறது. கேள்வி எண் ஐம்பத்தி அஞ்சு, ஜேசிபி மண் தோண்டி வேலை செய்யும் தத்துவம் பாஸ்கல் விதி. கேள்வி எண் ஐம்பத்தி ஆறு, ஒரு திரவத்தின் விசை நாலு மீட்டர் ஸ்கொயர் பரப்பில் செயல்படுகிறது. அதன் அழுத்தம் இருபத்தி ஐந்து newton metre power minus two எனில் அதன் மீது செயல்படும் விசை எவ்வளவு? இப்போ விசை தெரியணும்னா ஃபார்முலா விசை ஈக்குவல் டு அழுத்தம் இன்ட்டு பரப்பு, F equal to P into A. அழுத்தம் எவ்வளவு? இருபத்தி ஐந்து newton by metre square. So இருபத்தி ஐந்து பெருக்கல் பரப்பு நாலு. ஸோ இருபத்தஞ்சி நாலையும் பெருக்குனீங்கன்னா நூறு. விசையின் அலகு நியூட்டன். ஸோ நூறு நியூட்டன், ஆப்ஷன் மூன்று. கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு, ஒரு கல்லின் எடை ஐநூறு நியூட்டன் எனில் இருபத்தைந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர் பரப்புடைய தளத்தில் கல்லினால் ஏற்படும் அழுத்தம் எவ்வளவு? அழுத்தம் சமம் விசை பை பரப்பு. கல்லின் எடை ஐநூறு நியூட்டன் சொல்லியிருக்காங்களா? இப்போ விசை வந்து ஐநூறு. இப்போ எஃப்ன்றது நேராக ஐநூறு அப்படின்னு பிரதிடலாம். பட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இது சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க, இருபத்தைந்து சென்டிமீட்டர் ஸ்கொயர். சென்டிமீட்டர் ஸ்கொயரை மீட்டர் ஸ்கொயராக கன்வெர்ட் பண்ணோம்னா நூறு ஸ்கொயரால் பெருக்கணும். நூறு ஸ்கொயர் சமம் பத்தின் அடுக்கு நாலு. ஸோ ஐநூறு டிவைடட் பை இருபத்தி ஐந்து இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலு மீட்டர் ஸ்கொயர். சுருக்குனிங்கன்னா இருபது இன்ட்டு பத்தின் அடுக்கு மேலே வரும்போது மைனஸ் நாலாயிரம். ஸோ பத்து பவர் மைனஸ் நாலு newton by metre square, option மூணு. வகுப்பு அறிவியலில் இரண்டாவது பாடம் விசையும் அழுத்தமும் என்ற பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருந்த ஐம்பத்தி ஏழு மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை நம்ம பார்த்துட்டோம். மற்றொரு பாடத்தின் மாதிரி வினாத்தாளுக்கான விடை விளக்கங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.